சொன்னோம்னா அவங்களுடைய திறன் மேம்படுகிறது கல்லூரிலேயும் இந்த கோர்ஸ் கொடுக்குறோம் ஒவ்வொரு கோர்ஸ் அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி கோர்ஸ் இன்ஜினியரிங் இன்ஃபுன்ஸ்க்கு என்ன மாதிரி கோர்ஸ் பாலிடெக்னிக் படிக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி கோர்ஸ்ன்னு கோர்ஸ் மேப் பண்ணி வச்சிருக்கோம் இந்த கோர்ஸ் மேப் பண்ணனால இப்போ நான் மூணு வருஷத்தில் வந்து ஃபஸ்ட் இயரில் என்ன கோர்ஸ் எடுத்துக்கலாம் செகண்ட் இயர்ல என்ன கோர்ஸ் எடுத்துக்கலாம் தேர்ட் இயரில் என்ன கோர்ஸ் எடுத்துக்கலாம்னு இந்த கோர்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷாக இருக்கும் ரைட் கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோடிங்காக இருக்கும் இல்லை பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டாக இருக்கும் இல்லை இண்டஸ்ட்ரி ரெடி இண்டஸ்ட்ரி ஃபோர்னு சொல்லக்கூடிய ஸ்கில்ஸ் எது வேணால் இருக்கலாம் ஐநூறுக்கு மேற்பட்ட கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது ஈச் கோர்ஸ் ஹஸ் பின் மேப் டு அ பர்டிகுலர் டிகிரி ப்ரோக்ராம் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கேன் டூ இட் இந்த ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் ஆர் தேர்ட் இயர் ஸோ இதனால் வந்து அவங்களுடைய கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் பெட்டராக இருக்கும் நான் வந்து நார்மலாக ஒரு டிகிரி பிஏ பிஎஸ்சி பிடெக் பிஇ இல்லைன்னா பாலிடெக்னிக்ல டிப்ளமோ படித்தா கூட எக்ஸ்ட்ரா கோர்ஸ் படிக்கிறதுனால அவங்களுடைய கேம்பஸ்க்கு வரக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் அவங்கள வேலைவாய்ப்புக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்பு பெட்டராக இருக்கும் ஸோ கடந்த ஆண்டுகளை விட ஒரு ஆண்டுக்கு சுமாராக ஒரு லட்சம் பேருக்கு கேம்பஸ் ப்ளேஸ்மெண்ட் ஜாஸ்தி கிடச்சிருக்கு இந்த ப்ரோக்ராம்னால் ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ரோக்ராம் நம்ம ஸ்டேட்லேருந்து நிறைய பசங்க பல்வேறு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெறதுக்கு நான் முதல் திட்டம் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துருக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் முதலில் ஒரு போர்ட்டல் வச்சுருக்காங்க இணையதளம் ஸோ நான் கோர்ஸ் முடிச்சுட்டேன் நான் அந்த போர்ட்டலில் பதிவு பண்ணியாச்சுன்னு சொன்னோம்னா எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளா பொட்டன்ஷியல் ஜாப் சீக்கர்ஸ் மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது ஸோ கேம்பஸ் ப்ளேஸ்மெண்ட்டில் கிடைச்சால சந்தோஷம் ஏன்னால் கேம்பஸ் ப்ளேஸ்மெண்ட்டில் கிடைக்கல அப்படின்னா நான் முதல் போர்ட்டல் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா அவங்க வந்து எம்ப்ளாயர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி இந்த பசங்க இருக்காங்க இந்த கோர்ஸ் படிச்சிருக்காங்கன்னு சொன்னோம்னா அவங்க பிக்கப் பண்ணிக்கலாம் அதுலேருந்து ஸோ போர்ட்டலும் அவைலபிளாக இருக்குது கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்லையும் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதில் இன்ட்ரெஸ்டிங் பாட் என்னன்னு சொன்னோம்னா இந்த திட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் என்ரோல் பண்ணியிருக்காங்க கோ போத் கவர்மெண்ட் காலேஜஸ் அண்ட் ப்ரைவேட் காலேஜ் அட்டானமஸ் சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் இந்த கோர்ஸ் உண்டு முந்நூறுக்கு மேற்பட்ட கேரியர் பாத்வேஸ் கேரியர் பாத்வேஸ்ன்னு சொன்னோம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க பேங்கிங் கேன் பிஏ பாத்வே லாஜிஸ்டிக்ஸ் கேன் பிஏ பாத்வே ரைட் அனிமேஷன் கேன் பி ஏ பா பாத்வே ஸோ எந்த பாத்தை சூஸ் பண்ணுறீங்களோ அதில் ரெண்டு மூணு கோர்ஸ் இருக்கும் அந்த ரெண்டு மூணு கோர்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக ப்ரொஃபஷனலாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஸோ அந்த மாதிரி பல்வேறு பட்டது நம்ம காலேஜில் இருக்க லெக்சரர்ஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் அவங்களுக்கும் நான் முதல் நல்ல கோர்சஸ் இருக்குது ஏன்னா லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி லேட்டஸ்ட்டு இனோவேஷன்ஸ் எல்லாம் வந்து சம்டைம்ஸ் லெக்சரர்ஸுக்கும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கும் கிடைக்காம போயிடும் ஸோ அவங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுத்தோம்னா அவங்க வந்து அந்த பயிற்சியை பெற்று அவங்களுடைய ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெட்டர் நடத்த முடியும் ஸோ அதுக்காக ப்ரொஃபஸர்ஸ் லெக்சரர்ஸ் அஸ்டல் லெக்சரர்ஸ் அவங்களுக்கு எல்லாருக்குமே இது பண்ணியிருக்காங்க இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த மாதிரி லெக்சரர்ஸ் ஒன்றும் ப்ரொஃபஸர்ஸும் பெனிஃபிட் ஆகிருக்காங்க இந்த கோர்ஸில் இது ஃபஸ்ட் ஸ்ட்ரீம் நான் முதல் பற்றி ரெண்டாவது வந்து சீஃப் மினிஸ்டர்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரோக்ராம் அது எல்லாருக்கும் தெரியும் நம்மளுடைய ஸ்டேட்டில் முக்கியமான ப்ரோக்ராம் நம்ம லாஸ்ட் டைம் வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கு அர்பன் ஏரியாவில் இனாக்ரேட் பண்ணும்போது நம்ம டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம் ஸோ அந்த ஸ்கீமுடைய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சத்தி சாரி முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதினாறு ஸ்கூல்ஸில் இன்றைய தேதியில் நாம் சீஃப் மினிஸ்டர்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரோக்ராம் கொடுத்துட்ருக்கோம் இருபது லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பது ஆயிரம் குழந்தைகள் பெனிஃபிட் ஆகிட்டுருக்காங்க ஸோ முதல்ல வந்து அரசாங்கத்தோடைய பிரைமரி ஸ்கூலில் ஆரம்பித்தோம் அதுக்கப்புறம் அரசாங்கத்துடைய எய்டட் ஸ்கூலில் ஆரம்பித்தோம் அப்புறம் அர்பன் ஏரியாவில் ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ எல்லாத்தையும் சேர்த்து இன்றைய தேதியில் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதினாறு பள்ளிகளில் க காலை உணவு திட்டம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இருபது லட்சத்தி ஐம்பத்தி குழந்தைகள் பெனிஃபிட் ஆகிட்டு இருக்காங்க ஸோ இது வந்து எல்லாருக்கும் தெரியும் குழந்தைங்களோட அட்டண்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு குழந்தைங்க ரெகுலராக ஸ்கூலுக்கு வர்றாங்க அவங்களுடைய படிப்பு திறன் மேற்பட்டிருக்கு அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாவுக்கான சிரமங்கள் குறைஞ்சிருக்கு ஸோ குழந்தைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக கல்வி கற்றுக்கிட்டு இருக்காங்க தான் நம்மளுடைய ரிசர்ச்சில் தெரிஞ்சிருக்கு ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வர் இது ரெண்டும் முக்கியமான ப்ரோக்ராம் எல்லாருக்கும் தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து புதுமைப்பெண் திட்டம் தொடங்கப்பட்டது ஆறு முதல் பன்னெண்டு வரை அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு பெண்களாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு வந்து கல்வி கட்ட காலேஜுக்கு போகும்போது கிடைக்கும் சொல்லி ஸோ நிறைய குழந்தை பெண் குழந்தைகள் இதனால் படிக்கிறாங்க நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய ஜெண்டர் ரேஷியோ ஜெய ஜிஆான்னு சொல்லக்கூடிய ஜெண்டர் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இன் ஹையர் எஜுகேஷன் வந்து ரொம்ப ஹை மத்திய அரசாங்கத்தோடைய ஏஐஎஸ்ஹெச்சி நிறுவனத்த சர்வே இல்லை இருபத்தொன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹையஸ்ட் நாற்பத்தி ஏழு சதவீதம் இந்தியாவிலேயே பெண் குழந்தைகள் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறது நம்ம தான் மேக்சிமம் ஹையஸ்ட் அதே மாதிரி யூஎம்ஐஎஸ் சொல்லக்கூடிய நம்மளுடைய டேட்டா இருந்து பார்த்தோம்னு சொன்னால் பன்னெண்டு முடித்து ஹையர் எஜுகேஷன் போகக்கூடிய ஹெச்இஆர்னு சொல்லக்கூடிய ஹையர் எஜுகே எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆண் பெண்ணையும் சேர்த்து இன்றைய தேதியில் செவன்டி ஃபைவ் வந்து நம்மளுடைய பசங்க டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போயிருக்காங்க நூறு பேர் வந்து டுவெல்த் முடிக்கிறாங்கன்னா எழுபத்தஞ்சு பேர் வந்து ஏதோ ஒரு ஹையர் எஜுகேஷன் கோர்ஸில் ஜாயின் பண்ணிடுறாங்க ஸோ இது வந்து ஒரு முக்கியமான டேட்டா இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதுமை பெண் திட்டத்தில் இதுவரைக்கும் அஞ்சு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பயன்பெற்று வருகிறார்கள் ஃபைவ் பாயிண்ட் டூ நைன் லாக்ஸ் கேர்ள் சில்ட்ரன் தமிழ் புதல்வன் பசங்கள் கிடையாதா அப்படின்னு கேட்டதுனால தமிழ் புதல்வன் என்ற ஒரு சிறப்பு திட்டத்தை வந்து சிஎம் அனௌன்ஸ் பண்ணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அதாவது கடந்த ஆண்டு முதல் இந்த திட்டம் நடைபெற்று வருகிறது இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒம்போது ரெண்டு நைன் சாரி த்ரீ பாயிண்ட் நைன் டூ லேக்ஸ் மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள் ஸோ பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ நைன் பசங்க வந்து த்ரீ பாயிண்ட் நைன் டூ லேக்ஸ் பயன்பெறுகிறார்கள் ஸோ இந்த ஆயிரம் ரூபாய் வந்து நிறைய பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம ஃபீட்பேக் கேட்குறோம் அனெக்டோட்டெல்லாம் சொல்கிறாங்க அவங்க கோர்ஸ் ஜாயின் பண்ணுறாங்க எக்ஸ்ட்ரா கோர்ஸ் ஜாயின் பண்ணுறாங்க பசங்களாக இருந்தால் படிக்கிறதுக்காக எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கிக்கிறாங்க டிராயிங் எக்யூப்மெண்ட்ஸோ இல்லை அவங்க கோர்ஸ்க்கான தேவைப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கிக்கிறாங்க புக்ஸ் வாங்கிக்கிறாங்க சில பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இந்த அமௌண்ட்டை வச்சுட்டு ச அவங்களுடைய ஆடை ஏன்னா வந்து கான்ஃபிடன்ஸ் நிறைய பேர் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டே பழகி போயிருக்கும் ஸோ யூனிஃபார்ம் போட்டு இப்போ காலையில் டெய்லியும் யூனிஃபார்ம் போட்டுருவாங்க பட் காலேஜுக்கு வரும்போது கான்ஃபிடன்ஸ் பில்ட் பண்ணுது அதனால் நாங்கள் எங்களுக்கு வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க அட்டையர் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஸோ கான்ஃபிடன்ஸும் முக்கியம் புக்ஸ் வாங்கிக்கிறாங்க எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கிக்கிறாங்க நல்லா மேலே படிக்கிறாங்க பெண் குழந்தைகளுக்கு ட்ராவல் பண்ணுறது ஃப்ரீ பசங்க சில நேரம் காலேஜுக்கு போகிறதுக்கு பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க இது ஸோ அதனால் எல்லா விஷயத்துலேயும் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி பசங்க ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க ஸோ இது வந்து நம்மளுடைய புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் பற்றி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு முக்கியம் இல்லையா நம்ம சொன்ன மாதிரி சவுண்ட் மைண்ட் என்ன சவுண்ட் பாடின்னு சொல்லுவாங்க நல்லா படிக்கிறதுக்கு இருக்குது ப்ரேக்ஃபாஸ்ட் ப்ரோக்ராம் நூன் மீல் ஸ்கீம் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பை தவிர இந்த புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் கொடுத்துருக்கோம் விளையாட்டுக்காக இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு விளையாட்டுக்காக என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கோன்னு சொன்னோம்னா ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடி செலவில் ஸ்போர்ட்ஸுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு வசதிகள் வந்து மேம்படுத்தியிருக்காங்க அதே மாதிரி பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பங்கேற்பாளர்களுக்கு நூற்றம்பது கோடி ரூபாயில் கேஷ் ப்ரைஸ் ருப்பீஸ் ஒன் ஃபிஃப்டி குரோர் இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வர்றாங்க வெளிப்பதக்கம் வாங்கிட்டு வர்றாங்க வீராங்கனை வீராங்கனை என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த கவர்மெண்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் கொடுத்துருக்காங்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் பார்த்திங்கன்னா நம்மளோட முக்கியமான ஸ்டேடியம் வந்து ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் நம்ம சென்னையில் உள்ள ஜேஎன் ஸ்டேடியம் அதை வந்து ஆயிரம் கோடி ரூபாயில் மேம்படுத்தியிருக்காங்க போத் இண்டோர் அண்ட் அவுட்டோர் ஸ்டேடியம்ஸ் வந்து மேம்படுத்தாங்க ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டுவன்ஸிலையும் ஒரு மினி ஸ்டேடியம் உருவாக்கப்படும் என்ற நம்ம சிஎம் அனௌன்ஸ்மெண்ட் படி இதுவரைக்கும் எழுபத்தஞ்சு இடங்களில் மினி ஸ்டேடியம் கட்டுமானப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு மினி ஸ்டேடியத்தை கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து த்ரீ க்ளோட் ருபீஸ் ஸோ செவன்ட்டி ஃபைவ் ப்ளேசஸில் நம்ம செவன்டி ஃபைவ் கான்ஸ்டுவன்சீஸில் இன்றைய தேதியில் வந்து மினி ஸ்டேடியம் கட்டப்பட்டு வருகிறது அது மட்டும் இல்லாமல் வந்து கிராமப்புற குழந்தைகளுக்கு நம்ம ஸ்போர்ட்ஸ் என்கரேஜ் பண்ணோம் அப்படின்றதுக்காக கலைஞர் விளையாட்டு கருவிகள் பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது பஞ்சாயத்துலையும் கலைஞர் விளையாட்டு கருவிகள் வழங்கப்பட்டு குழந்தைகளுக்கு ரூரல் குழந்தைகளுக்கும் விளையாடுறதுக்கான விளையாட்டு பொருட்கள் மற்றும் சாமான்கள் மற்றும் மைதானம் ஏற்படுத்தப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள் அதற்காக எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் இதுவரைக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு உள்ளது ஸோ நீங்கள் ஒவ்வொரு தடவை வருஷம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் நேஷனல் லெவல்லையும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது நிறைய சாதனையாளர்கள் வந்துட்டே இருக்காங்க ஸோ அந்த சாதாரணர்களெல்லாம் ஊக்குவங்கப்படுத்துறதுக்காக முதல்வர் கோப்பை இங்கே இப்போ முதல்வர் கோப்பை ரெண்டு வருஷம் லாஸ்ட் இயர் ரெண்டு இந்த வருஷம் நடத்தியிருக்காங்க அதே மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஸ்போர்ட்ஸில் நிறைய பேர் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க வேர்ல்டு கிளாஸ் கோச் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க அவங்களுக்கு வந்து எக்யூப்மெண்ட் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க ஸோ அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்காக தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அதன் மூலமாக இருபத்தொம்பது கோடி அறுபத்தி மூணு லட்சத்துக்கு நிதி உதவி பெற்றிருக்காங்க நிறைய எழுநூறுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு சப்போர்ட்டு உதவித்தொகை மற்றும் அவருக்கு தேவையான அனைத்து டெக்னிக்கல் சப்போர்ட்டும் வழங்கப்பட்டு வருகிறது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா எம்ஐஎம்எஸ் அதாவது வந்து மிஷன் இன்டர்நேஷ்னல் மெடல் ஸ்கீம் இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம மெடல் வாங்கணும் அப்படின்னு சொன்னோம்னா திறமையான தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்போர்ட்ஸ் பர்சனை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி ஆகணும் அவங்களுக்கு ஸ்பெஷலாக நம்ம கோச்சிங் கொடுத்து அவங்களை வெளிநாட்டில் போய் பயிற்சி வச்சு வெளிநாட்டு கோச் மூலமாக பயிற்சி கொடுத்தாதான் அவங்க இன்டர்நேஷனல் லெவலில் மெடல் வாங்க முடியும் ஸோ அதற்கான திட்டம் தான் எஸ்டிஐடி ஓட எம்ஐஎம்எஸ் மிஷன் இன்டர்நேஷனல் மெடல் ஸ்கீம் டுவெண்ட்டி ஒன் பீப்புளுக்கு டுவெல் லேக் ருபீஸ் தர்றாங்க சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஸோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாதனைகள் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த முப்பத்தெட்டாவது நேஷ்னல் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு தங்கம் முப்பத்தோரு வெள்ளி முப்பத்தஞ்சு வெண்கலம் மற்றும் ஆறாவது இடம் ஸோ இது கடந்த ஆண்டுகளை விட பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் ஸோ நேஷ்னல் லெவலில் உள்ள நடக்கக்கூடிய கேம்ஸில் நம்ம நிறைய பதக்கங்கள் வாங்கிட்டுருக்கோம் லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் நம்ம தேசிய அளவுலேயும் சர்வதேச அளவுலேயும் நிறைய பதக்கங்கள் வாங்கியிருக்கோம் ஸோ ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் ஸ்போர்ட்ஸு மென்க்கான சப்போர்ட்டு அவங்களுக்கான ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் த கவர்மெண்ட் பாலிசி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கிராமப்புற பகுதியிலலாம் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸ் இருக்காங்க ஸோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சப்போ சப்போர்ட் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க ஸோ ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக இந்த மாதிரி உள்ள ஸ்பெசிஃபிக்கான குழந்தைகள்லாம் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபார் ஹையர் எஜுகேஷனுக்கு இது பண்ணுறேன் ஸோ இது பார்த்திங்கன்னா நம்பர் கொடுக்கிட்டே இருக்குது முதலாம் ஆண்டு மட்டும் பார்த்திங்கன்னா அறுநூத் சரி ஒவ்வொரு வருஷமும் வந்து ஐஐடியில் படிக்கிறவங்க என்ஐடியில் அதே மாதிரி இந்தியன் இன்ஸ்டியூட் ஃபாரின் ட்ரேட் ஃபுட் டெக்னாலஜியில் படிக்கிறவங்க பல்வேறு நேஷனல் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு வருது முதல வருஷத்தோட வந்து இந்த வருஷம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இருந்து ரெண்டாயிரம் குழந்தைகளுக்கு மேல வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க இதை எப்படி பண்றாங்கன்னு சொன்னா தமிழ்நாடு மாடல் ஸ்கூல்ஸ் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்காங்க இந்த மாடல் ஸ்கூல்ஸ் வந்து நடத்துறாங்க அதுல வந்து குழந்தைகளுடைய ஸ்கில்ஸு அவங்களுடைய ஆப்டிடியூடு அவங்களுடைய பொட்டன்ஷியலாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கோச் பண்ணி வெளிநாட்டில் படிக்கிறதுக்கோ உள்நாட்டில் படிக்கிறதுக்கோ அவங்க சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா சிறப்பு தேவைகள் கொண்ட மாணவர்கள் நூற்றம்பது பேருக்கு சில்ட்ரன் வித் ஸ்பெஷல் நீட்ஸ்னு சொல்லுவாங்க அவங்களுக்கான கோச்சிங் கொடுத்து அவங்களே படிக்க வச்சுருக்காங்க நீங்கள் சோஷியல் மீடியாவில் சில வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க ரெண்டு மூணு குழந்தைங்களை குறிப்பாக சொல்ல விரும்புகிறீங்க தாய்வான் நாட்டில் போய் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய பொண்ணுக்கு தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த ரொம்ப ஏழ்மையான பின்தங்கிய மாவட்டத்தில் இருக்குது முதல் ஜென்ரேஷன் கிராஜுவேட் தாய்வானில் போய் இருக்காங்க அது நம்மளுக்கெல்லாம் சந்தோஷம் ஏன்னா அவங்க ரோல் மாடல் மாதிரி இருப்பாங்க நம்ம போய் வெளிநாட்டில் படிக்க முடியுமா அப்படின்னு அதே மாதிரி தர்ஷினின்ற ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஃபுட் டெக்னாலஜி இன்ஸ்டியூஷனில் வெளியே இருக்காங்க அவங்களும் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸ் சந்திரன் ஒரு மாணவர் வந்து ஐஐடி ரூர்கி இந்தியன் இன்ஸ்ட் ஆஃப் டெக்னாலஜி ரூர்கி சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் படிச்சிட்ருக்காங்க ஸோ இவங்கெல்லாம் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் இவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட்டில் அவங்களுக்கு கைடன்ஸில் வெளிநாட்டிலையும் உள்நாட்டிலையும் திறமையான திறன்மிக்க ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் படிக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஸோ இந்த எல்லா திட்டங்களையும் பற்றி தான் அன்னைக்கு நாம் வரும் வியாழக்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி நம்மளுடைய நேரு உள்வையாட்டரங்கள் மாபெரும் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியின் கொண்டாட்ட நாளாக கொண்டாடப் போகிறோம் சிறப்பு திட்டங்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சி கல்வியில் குறிப்பாக தமிழ்நாட்டின் வளர்ச்சி அதற்காக அரசாங்கம் எடுத்த சிறப்பு முயற்சிகள் சிறப்பு திட்டங்கள் எல்லாம் விளக்குவதற்காகவும் சாதனையாளர்களை கூப்பிட்டு கௌரவிப்பதற்காகவும் விருது விருது வழங்குவதற்காகவும் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இது வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து செப்டம்பர் நடக்கவிருக்கிறது நன்றி எஜுகேஷனல் எக்யூப்மெண்ட்ஸ் உங்கள் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் இப்போ இந்த டிராஃப்ட்ஸ்மேன் கோர்ஸ் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேல் மாதிரி ஒன்று பெருசாக இருக்கும் அது வாங்குறாங்க புக்ஸ் வாங்குறாங்க சில குழந்தைங்க வந்து ஆன்லைனில் கோர்ஸ் படிக்கிறாங்க லேட்டுங்களா அதனால் வந்து எஜுகேஷன் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் நிறைய சப்போர்ட்டிவாக இருக்குதுன்னு சொல்கிறேன் ப்ராஜெக்ட்ஸுக்கு ஃபைனல் இயர்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க இன்டர்ன்ஷிப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க அதுக்கு ட்ராவல் பண்ணிட்டு வர்றாங்க ஸோ இது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவங்களுக்கு இயர்ல அட்டானமஸ் காலேஜ் ஆசோ அது இன்குலூட் அதுக்கப்புறம் காலேஜ் இல்லை பட் மற்ற எல்லா காலேஜஸ் அஃபிலியேட் காலேஜஸ் ப்ரைவேட் காலேஜ்லையும் இருக்கு எவ்ரி இயர் வந்து மோர் தேன் தர்ட்டின் லாக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம கோர்சஸ் கொடுக்கிறோம் அன்னைக்கு ஃபஸ்ட் இயர் டென் லாக்ஸ் இருந்தது இப்போ எவ்வரி இயர் தேர்ட்டீன் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம கோர்சஸ் கொடுக்குறோம் அது அவங்க இண்டஸ்ட்ரி ஃபீட்பேக் அவங்க ஃபீட்பேக் வாங்கிட்டு இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் நம்ம கண்டினியூஸ் பண்ணிட்டு இருக்கோம் ரீசென்டா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் பிளானிங் கமிஷன் மூலம் பண்ணுவேஷன்

கொஞ்சம் காம்ப்ரஹென்சிவாக கொஞ்சம் சொல்றேன் சிறந்த கல்வி ஒரு தரமான கல்வி ஒரு சிறந்த எதிர்காலம் ஒரு வளமான வாழ்வு இதற்கு என்ன என்ன வேணுமோ அது எல்லாமே தமிழக அரசு பண்ணிட்டு இருக்கின்றது அது ஸ்கூலில் ஆரம்பிச்சுட்டு ஒரு ஹையர் எஜுகேஷனுக்கு எப்படி என்ட்ரி போடணுங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி இப்போ கடந்த ஆண்டு நீங்க பார்த்தீங்கன்னாக்கா பதினெண்டாம் வகுப்பில் தேர்வு பெற்ற மாணவர்கள் வந்து மூன்று லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு இந்த ஆண்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை ஒரு கண்ட்ரோல் ரூம் போட்டிருப்போம் கண்ட்ரோல் ரூம் போட்டு அந்தந்த ஸ்கூலில் இருக்கின்ற கெரியர் கைடன்ஸ் டீச்சர்ஸ் அவங்கள ஹெல்ப் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு அவனை இன்ட்ரெஸ்ட் என்ன அவனை எடுத்த மார்க் என்ன அவனை எந்த ஊரை விட்டு அதுக்குள்ளேயே படிக்க விரும்புகிறானா வெளி மாநிலத்துக்கு போகிறதுக்கு விரும்புகிறானா இதெல்லாம் பல்வேறு பேராமீட்டர்ஸ் வந்து அசஸ் பண்ணிவிட்டு அவருக்கு தேவைப்படும் எட்டக்கூடிய அந்த ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸை மேப் பண்ணியிருக்கோம் மேப் பண்ண பிறகு அந்த பசங்களுக்கு வந்து அந்த தேவையான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுலேருந்து அந்த ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தால் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வைக்கிற வரைக்கும் கம்ப்ளீட்டாக கைட் பண்ணி அவங்கள வந்து இன்றைக்கி நம்ம ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் சேர்த்துருக்கோம் ஒவ்வொரு மாவட்டமும் வந்து போட்டிப்பட்டு இந்த தேர்வு இந்த செலெக்ஷனுக்கு நடமாடிட்டு இருக்கிறது ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிறது ஐம்பத்துக்கு இருந்தது இன்னைக்கு நம்ம கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து நைன்டிக்கு தாண்டி நம்ம அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ்ட் அப்ரோச்னால இப்போ இந்த ட்வெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து எனக்கிட்ட நம்பர்ஸ் இருக்குது நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி என்ஐடி அந்த போன்ற ஒரு நாற்பத்தைந்து டெக்னாலஜிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது இதில் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு மாணவர்கள் வந்து லாஸ்ட் இயரில் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸு டாப் இன்ஸ்டியூஷன்ஸுக்கு போயிருக்காங்க இது இல்லாமல் ரெகுலர் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனுக்கு ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து போயிருக்காங்க இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தா கடந்த நான்கு ஆண்டுகளில் நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூறு மாணவர்கள் வந்து டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் அட்மிஷன் நான் இருக்கிறாங்க இந்த ஆண்டு மட்டுமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் மூன்று லட்சத்து இருபத்தி மூணாயிரம் அதில் வந்து அவருக்கு வந்து பாலிடெக்னிக் ஆகட்டும் டிகிரி ஆகட்டும் எந்த விதத்தில் அவருக்கு ஹையர் எஜுகேஷன் தேவையோ அந்த ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து ஆல்மோஸ்ட் மோர் தென் நைன்டி பர்சன்ட் வி ஹவ் காட்டிட் அட்மிஷன் இது வந்து ஷோகேஸ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த ட்வெண்ட்டி ஃபிஃப்த்து ஃபங்க்ஷனில் நம்ம ஷோகேஸ் பண்ண போகிறோம் இது மாடல் ஸ்கூல் மட்டும் கிடையாது அனைத்து அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களின் சாதனை வந்து அங்கே நம்ம வெளிப்படையாக ஷோகேஸ் பண்ண போகிறோம் இது வந்து நாட்டிலேயே ஒரு முன்னோடி திட்டமாக திகழ்கிறது இது இல்லாமல் என்ன பண்ணியிருக்கோன்னு சொன்னால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரிலே ரொம்ப ஏழை மக பசங்களை எஸ்பெஷலி ஆர்ஃபன் சில்ட்ரன் வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஆயிரத்தி ஐநூறு ஆர்ஃபன் சில்ட்ரன் ஐடென்டிஃபை பண்ணு அந்த ஆயிரத்தி ஐநூறு ஆர்ஃபன் சில்ட்ரனுக்கு அட்மிஷனு டியூஷன் ஃபீஸு லாட்ஜிங்கு போர்டிங்கு எல்லாமே ஸ்காலர்ஷிப் மூலமாக டொனேஷன் மூலமாக டை அப் பண்ணி அவங்களுக்கு தேவையான அட்மிஷன் அதுக்கு அட்மிஷன் தேவையான ஃபைனான்சியல் ரிசோர்ஸஸ் உறுதி செஞ்சுருக்கிறோம் இது எல்லாமே அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்தில் நம்ம ஷோகேஸ் பண்ண போகிறோம் இது எதுக்காக ஷோகேஸ் பண்ண போறோம்னு சொன்னால் இது ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகட்டும் இவரை இந்த மாணவர்களை பார்த்துட்டு பல்வேறு மாணவர்கள் எங்களால் முடியும்ங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து தே கேன் ஆல்சோ அச்சீவ் ஒரு நோக்கத்தோட இது ஷோகேஸ் பண்ண போகிறோம் ஸ்கூலில் வந்து பேசிக்கலி கெரியர் கைடன்ஸ் டீச்சர் மூலமாக கம்ப்ளீட் ஹேண்ட் ஹோல்டிங் நடக்குது கண்ட்ரோல் ரூமில் வந்து மானிட்டர் பண்ணுறாங்க இந்த ஸ்கூலில் இத்தனை குழந்தைகள் இருக்காங்க அவங்க வந்து கைடன்ஸ் முடிஞ்சிச்சா செலெக்ஷன் முடிஞ்சிச்சா அப்ளிகேஷன் முடிஞ்சிச்சா அவங்க போய் அட்மிஷன் ஆயிடுச்சா ஸ்காலர்ஷிப் டை ஆகிடுச்சா இந்த மாதிரி விஷயங்கள் கண்ட்ரோல் ரூமில் மானிட்டர் பண்ணுறாங்க பட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூலில் கெரியர் கைடன்ஸ் டீச்சர்ஸ் மூலமாக தான் மேலே ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு போகிறாங்க ஒரு ஸ்கூலுக்கு ஒரு டீச்சர் கேரிகட் டீச்சர் அது ஸ்கூலில் இருக்க பசங்களை பார்த்துக்குவாங்க அந்த டீச்சர் வந்து ஒரு ஒரு மைல்ஸோட அச்சீவ் பண்ணுறாங்கட்ட கண்ட்ரோல் ரூம்ல தான் மாட்டன் பண்ணுறாங்க நண்பர் ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா இல்லை மேடம் சார் கேன் ஐ ஃபீல் நண்பர் ஒரு கேள்வி கேட்டீங்க இது மாதிரி இப்போ சட்டு போயிடுறாங்க அப்பா என்ன செய்கிறது அப்படின்ட்டு நாங்கள் வந்து இந்த புதுமைப்பெண் தமிழ் புதல்வனில் இந்திய ஃபர்ஸ்ட் இயர் மேடம் சொன்னாங்க இல்லையா இன்னைக்கு லோன்ஸ் பண்ண போகிறோம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் தன்னைக்கு அதில் நாங்கள் டேட்டா எடுத்து பார்த்தோம் அந்த டேட்டாவில் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போன நீங்கள் சொன்னீங்க இல்லையா அதே மாதிரியான நம்பர்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா விட்டுட்டு ஒரு வருடம் ரெண்டு வருடம் மூணு வருடம் கழித்து மறுபடியும் வந்து மேற்படிப்பு படிக்கக்கூடிய கல்லூரியில் சேர்கிறவங்க புதுமை பெண்ணில் மட்டுமே பெண்களில் மட்டுமே ஃபஸ்ட் இயர் மட்டுமே இந்த ஒரு வருடம் மூவாயிரத்து ஐநூறு மேற்பட்ட குழந்தைகளாக வர்றாங்க அத்தனை கேர்ள்ஸ் உள்ளே வராங்க அப்போ இது என்ன

எயிட்டீன் டு தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்க அதில் பதிவு பண்ணிக்கலாம் அதில் நிறைய ஸ்கில் கோர்சஸ் வச்சிருக்கிறோம் அதில் ஐடி ஸ்கில் முதல் கொண்டு அட்வான்ஸ் மேனுஃபேக்சரிங் முதல் கொண்டு நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஓரியன்ட் ஸ்கில்ஸ் அதில் அவைலபிள் இருக்குது நம்ம உங்கள் மொபைல்லையே ஸ்கில் வாலெட்டுங்கிற ஆப் இருக்கும் டிஎன் ஸ்கில் வாலெட்னு ஆப் அல்லது வெட்டினேஷன் சர்ச் பண்ணாலும் வந்துடும் அதில் இந்த கோர்சஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது ஒரு ஷார்ட் டம் ஸ்கில்லிங் ஒரு ஒரு நாலு வாரம் முதல் கொண்டு ஒரு மூணு மாதம் வரையான ஸ்கில்லிங் பண்ணிட்டு வேலை வாய்ப்பு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதில் இருக்குது முன்னாடி இருந்தாலும் இருக்குப்பா அதாவது கல்வியில் ட்ராப் அவுட் சொல்லுவாங்க அன்எம்ப்ளாய்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா அவங்க ஸ்கில் அப்டேஷன் தேவைப்படும் அதனால் புது வேலை தேடிட்டு இருப்பாங்க அவங்க எல்லாருக்கான ஸ்கில்லுமே இந்த ப்ரோக்ராமில் அவைலபிளாக இருக்கு அவங்க போய் அவங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி எந்த கோர்ஸுக்கு பண்ணா அவங்களுக்கு என்ன மாதிரி வேலை கிடைக்கும்னு சூஸ் பண்ணி அந்த மாதிரி ஸ்கில் ட்ரைனிங் இன்ஸ்டியூஷன் ட்ரைனிங் எடுத்துக்கலாம் இப்போ இப்போ புதுசாக தொடர்ந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு இன்றைக்கி இருக்கிற ஸ்கில் வந்து நாளைக்கு மே நாட் பி யூஸ்ஃபுல் இன்னைக்கு இருக்கிற ஜாப் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நாளைக்கு வர ஜாப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸோ கான்ஸ்டன்ட் அப் வந்து தேவைப்படுதுங்கிற ஒரு கேப்பு ஒரு ரிகர்மெண்ட் வந்து வெற்றி நிச்சயமாங்கிற ஸ்கீம் வந்து பிரிட்ஜ் பண்ணுது இப்போ வந்து பேசிக்கலி அவர் வந்து நீட் ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் ரிப்பீட்டடாக கோச்சிங் எடுத்துகிட்டு ப்ரிப்பேர் ஆகி சக்ஸஸ்ஃபுல் ஆகுறாங்க அவங்க பர்சன்டேஜ் கேட்குறீங்க இந்த பர்சன்டேஜ் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் அட்டம்ல அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆகலைன்னா செகண்ட் அட்டம் படித்து சக்ஸஸ்ஃபுல் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது நடந்துட்டு தான் இருக்குது அது ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட் இருக்குது வீ கேன் ஒர்க் அவுட்னு சேர்ந்து

இல்லையா பிரைமரி ஸ்கூல் நெட்ஒர்க் ஆஃப் பிரைமரி ஸ்கூல் மிடில் ஸ்கூல் ஹை ஸ்கூல் ஹயர் செகண்டரி ஸ்கூல் எல்லாமே அவைபிளாக இருக்கு அதே மாதிரி நம்மளோட கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கடைகோடில் படிக்கிறவங்களுக்கு இந்த புதுமை பெண் மற்றும் தமிழ் புதன் மூலமாக அட்லீஸ்ட் காலேஜில் சேர்த்துறோம் ஸோ காலேஜ் முடிச்சு படிச்சிட்டாங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் கிராஜுவேட் சார்ந்து இஸ் ப்ரிஃபரன்ஸ் இந்த மார்க்கிங் சிஸ்டம் ஃபர் தான் கவர்மெண்ட் ஜாப்ஸ் அதெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னோம்னா இந்த ஸ்கில் ட்ரைனிங் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து சந்தர்ப்பம் கொடுத்துக்கிட்டே இருக்குது ஸோ எல்லா ஸ்டேஜ்லேயும் வந்து கவர்மெண்ட் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வே வேலை கிடைக்கிற வரைக்கும் கான்ஸ்டன்ட் சப்போர்ட் கைடன்ஸ் வந்து கவர்மெண்ட் சிஸ்டம்ஸ் அண்ட் ஸ்கீம் கொடுத்துட்டே இருக்குது

ஐ திங்க் ஆஃப் ஹேண்டா எனக்கு தெரியாது இன்ஃபர்மேஷன் நான் வாங்கி தரேன் நான் எனக்கு நான் ஆஃப் ஹேண்டா சொல்ல முடியாது எம்பிபிஎஸ் டென்டல் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நம்ம கொடுத்துருக்கோம் இதில் வந்து கடந்த ஆண்டு ஐநூற்றி எண்பத்தி மூன்று ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ரெண்டு ஸ்ட்ரீம்ஸில் இது வாங்கியிருக்காங்க அட்மிஷன் வாங்கியிருக்காங்க அதுக்கு முன்ன, தட் இஸ் 23-24 டுவெண்ட்டி ஃபோர் 625 இயரில் அதுக்கு முன்ன 625. ஃபைவ் இந்த கரண்ட் இயரில் இன்னிக்கு வரைக்கும் 623 seats are த்ரீ சீட்ஸ் ஆர் இன்னும் கொஞ்சம் புது அட்மிஷன்ஸு புது ஸ்ட்ரென்த்து சேர்ந்துட்டே இருக்கு, இன்னும் கொஞ்சம் சீட்ஸு கூடன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இப்போ ஃபஸ்ட் ரவுண்ட் ஆஃப் கவுன்சிலிங் முடிஞ்சிருக்கு செகண்ட் ரவுண்டு நடந்துகிட்டு இருக்குது இது ஃபோர்த்து ஃபிஃப்த் ரவுண்ட் வரைக்கும் போகுது அந்த ரவுண்ட் முடிச்ச தான் நம்ம இந்த இயருடைய கணக்கு கரெக்டா சொல்ல முடியும் தேங்க்யூ தேங்க்யூ